வணக்கம், SN தமிழா சேனல் வந்து அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தையில் சூப்பரான காளைகள் பூராமே வந்துருந்துச்சு. நல்ல நல்ல மாடுங்க, நாட்டு மாடு, ஜாதி மாடு, அனைத்து மாடுமே எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பூராமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள். இந்த காலெலாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா மரம். இதெல்லாம் வீடியோவில் காட்டிலும் நேராக பார்க்குறதுக்கு நல்லா புருவட்டாக நல்லா இருந்துச்சு. உள்ளே கிடக்கிற காளையை பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா தலை செட்டு, நல்லா அரை துமுல்ல சூப்பராக இருந்துச்சு மாடு. இதெல்லாம் பாருங்கள், நல்லா கிராஸு விரிதலையில் காதராவாத மாடு, நல்ல மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான காளை வருங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாட்டில் வந்து தழும்புங்களும் இருந்துச்சு, என்னன்னு தெரில இந்த மாட்டில். இது பார்த்தீங்கன்னா ஒத்த கொம்பாக இருந்துச்சு இந்த மாடு. மாடு வந்து நல்ல மாடு தான், ஆனால் கொம்பு உடஞ்சனால ஒரு மாதிரி இதாகிடுச்சு. நல்லா தான் கொஞ்சம் விளையாட்டு மாடாக தான் இருந்திருக்கும் போல், இல்லைன்னா இவ்வளோ நாள் கிடந்திருக்கல. இது பாருங்கள், உண்மையிலே தரமான மாடு, சூப்பரான ஹைட்டு வெயிட்டு சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்லா புருவட்டு. நம்ம வீடியோ இப்போ வீடியோவில் பார்க்கல, நேராக பார்க்கும்போது மாடு தரமாக இருந்துச்சு. இந்த மாடுமே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, என்னன்னு தெரியலை. அடுத்து இந்தாங்கிட்டு கிடக்க பாருங்க, வெள்ளை வண்டி மாடு எல்லாமே கிடந்துச்சு. இந்த வெள்ளைலாம் சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. இந்த அங்கிட்டு கிடக்கிறது மாடு பூராமே நிறையா மாடு வந்துருந்துச்சு. இந்த வாரத்தில் வந்து கோயம்புத்தூர் அங்கிட்டிருந்து ஆள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு மாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதனால் லேட் ஆயிடுச்சு நம்ம வீடியோ எடுக்க. மாடு பூராமே நிறைய ஏற்றிட்டாங்க, வாங்கின மாடை பூராமே ஏற்றிட்டாங்க. ஆனால் மாட்டோட விலை வந்து சும்மா தீயாக இருக்குது. மாடு 60 70ன்னு அசால்ட்டாக விற்கிது மாடுங்க. ஏன்னா கடந்த ஒரு 2-3 வாரமாகவே பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து கொஞ்சம் சுளுந்தே இருக்குது. இந்த முஸ்லீம் பண்டிகை முடிகிற வரைக்குமே கொஞ்சம் வேகமாக தான் இருக்குது. அதனால் மாடு வந்து இப்போதைக்கு வளர்ப்புக்காரங்க யாரும் வாங்க முடியாது. ஏன்னா ஒரு அந்த பண்டிகை முடிய ஒட்டி தான் நம்ம வாங்க முடியும். அது வரைக்கும் மாடு கொஞ்சம் விலை சுளுந்தே இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். இந்த காலெலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. காது ராவுறதுமே சூப்பராக ராவிருக்காங்க பாருங்க, அப்படியே ஊசியாக நல்லா டைப்பாக இருக்குது பாருங்க. மாடுமே நல்ல மாடு, நல்லா தரமான மாடு தான், அழகான மாடு. பூரா மாடு பூராமே நல்ல நல்ல மாடு தான் வந்துருந்துச்சு. வந்த மாடை பூராமே நம்ம எடுத்திருக்கேன். அடுத்தடுத்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள். மாடு நல்ல மாடு தான் வருது. அந்த அந்த கண்ணெலாம் பாருங்கள், நல்லா இருக்குது. கொம்பு காண நல்லா இருக்குது, கொம்படி மட்டும் பத்தலை. இந்த மாட்டுலேயுமே பாருங்கள், தும்முல் சரியான தும்முல், கொம்பு பத்தலை பாருங்க. அது மாதிரி மாடு எல்லாம் சில மாடு வந்து நல்லா எல்லாமே அளவாக கரெக்டாக இருக்குது. இந்த மாட்டில் என்ன குறைன்னு சொன்னோம்னா உயரம்தான் கம்மி, மற்றபடியாக மாடு போக்கு நல்லா கலரு கிளரு தும்முல் கட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மாட்டில் ஏதோ காலில் எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரில, அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. மற்றபடியாக மாடு வந்து சூப்பரான மாடு தான். நல்லா ஒயிட்டில் நல்லா கும்படி, கால் நடக்க முடியல என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் அதப்பாத்தே இருந்துச்சு. இந்த அந்த கண்ணெலாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா அழகாக இருந்துச்சு மாடு. ரெண்டு மாடுமே தரமான மாடு. நான் அவுத்துருக்காங்க, அவுத்து பார்த்துட்டு தான் கொடுத்துருக்காங்க.
இந்த இங்கிட்டு பூரா கிடக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா காளை தான், நல்லா விளைஞ்ச காளை தான். இங்கிட்ட தான் டேப் அடித்த வாக்கில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, என்னன்னு தெரியலை. மாடை அவுத்து அதோட ஓடியாந்துருச்சு போல். இது பூரா பாருங்கள் மாடு, தரமான மாடெல்லாம் இருந்துச்சு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் கிடமாட்டு கிடக்கு மாதிரி அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. கொம்படி எல்லாமே அப்படியே தான் இருந்துச்சு. எல்லாம் நல்ல மாடு தான். ஆனால் கடை கடைன்னு கிடக்கு மாடு. மிச்சபடியாக மாடுலாம் நல்லா சூப்பரான மாடு தான். இந்த இது மாதிரிலாம் சூப்பராக இருக்குங்க மாடு. நல்லா நல்லா தலை செட்டு. மாடை விற்றுட்டு கயிறு கவுரு மாத்துறாப்புல. நல்ல ஒரு பாவம். இவர் இங்கிட்டு பூரா மாடு கிடக்கு பாருங்க. சூப்பரான மாடுகளாக தான் கிடக்கு. நல்லா இந்த எல்லாம் பாருங்கள், தும்முல்லாம் ரொம்ப அப்படியே செஞ்சு வச்ச மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. இந்த காளை என்னான்ட்டு ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த மாடுன்னு சொல்கிறாங்க. அந்த தூம்புக்குள்ளே ஒரு ஆளை விரட்டி விரட்டி குத்தும்ல, அந்த மாடுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளுக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கள். இது ஒரு மாடு. இந்த மாடுமே சூப்பரான மாடு தான், நல்ல மாடாக தான் இருக்குது. மாடு பூராமே வந்த மாடு பூராமே இருந்தால் அதெல்லாம் பாருங்கள், வாலில் ஏறு வாலில் தரமாக இருக்குது. ஜாதி காளை எம்புட்டு உயரம், நல்ல புருவட்டு. இதெல்லாம் எப்படி போனாலும் 80 ரூபாய்க்கு கூட விற்றுருக்கும். அவ்வளோ கறி. இடம் உயரம் உயரமாக முரட்டு சிவாத்து. இது கொஞ்சம் கட்டை கை மாடு தான், நல்லா தான் இருந்துச்சு. இதே இன்னைக்கு நிலைமைக்கு 40 ரூபாய்க்கு பன்னெண்டு தான் விற்றுருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது மாடு. மாடு பூராமே நல்லா விலைவாசி அதில் கொஞ்சம் கூட தான். ஆனால் மாடு நல்ல மாடுகளாக கிடக்கு. அங்கிட்டு பூராமே மாடு நல்ல மாடு தான். இந்த இதெல்லாம் சூப்பர் மாடு. நல்லா தலை செட்டு, உடம்புலாம் பாருங்கள் அம்சமாக இருந்துச்சு. மாடு பூராமே தரமான மாடுகளாக தான் வருது. இந்த மாடு தான் சொன்னாங்க. அது நல்ல மாடு. அது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த தூம்புக்குள்ளே குத்துன மாடு அந்த மாடுன்னா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதானா இல்லை இது வேறையா அப்படின்றது. இந்த இதுவுமே ஜாதி காளை நல்லா சிவாத்து பாருங்கள். பூரா ஜாதி காளை பூரா நல்லா முரட்டு முரட்டு சிவாத்தான் வந்துருந்துச்சு. இந்த வெள்ளை காளை சொன்னேன் பாருங்கள், நல்லா அப்படியே செஞ்சு வச்ச மாதிரி இந்த அந்த காளை தான் நல்ல மாடு. மாடு பூராமே நல்ல மாடு எல்லாத்தையும் வந்துருந்துச்சு வளர்ப்புக்கு. ஆனால் வளர்ப்புக்கு நல்ல மாடு தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு வாங்க முடியாது. ஏன்னா விலைவாசி பூராமே கூடுதலாக இருக்குது. அதனால் நம்ம வாங்க முடியாது. அடுத்த ஒரு 2-3 வாரம் கழிச்சு வேணால் நம்ம வாங்கலாம். இந்த பண்டிகை முடிவெட்டி இந்த காலம் நல்லா இருக்கு பாருங்க. வாழை பாருங்கள், அப்படியே தொடையில தான் கிடக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் மாடு. நம்ம வளர்க்குற எடுக்கிற கண்டு மாடை ஏறு வாலில் சூப்பராக இருக்கணும், சன்னமாக இருக்கணும். இந்த வால் வந்து கனமாக இருக்கக்கூடாது, சார வால்ன்ற மாதிரி. இந்த காலையுமே பார்த்தோம், கொம்பெல்லாம் எடுத்து எடுத்துலாம் வச்சுருக்காங்க.
நம்மளும் இங்கே வந்து குத்துது, அங்கே குத்திருந்தால் விற்றுருக்க மாட்டாங்கல்ல. ஆமாம், சும்மா சும்மா தலையை தலையாட்டுது. இந்த வாரத்தில் பார்த்தீங்களா வெள்ளைக்காலை பூரா நிறையா கிடக்கு பாருங்க. நிறையா வந்துருந்துச்சி வெள்ளைக்காலை பூராமே. அது பூராமே எடுத்திருக்கான். ஃபுல்லாக பாருங்கள், தெரியும் உங்களுக்கே. மாடு வார வாரம் சந்தையில் வந்து நம்ம எடுத்து போட்ட மாடு பூராமே நல்ல மாடுகளாகத்தான் எடுத்திருக்கேன். கண்டுகளும் பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா வந்துருந்துச்சு. எதுவுமே வந்த நிமிஷத்தில் உடனே உடனே வாங்கி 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 கட்டிடுறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக இருக்குது சந்தை. எல்லாம் பாருங்கள், ரெண்டும் ஒரே இதில் பிறந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஒன்று சொன்ன மாதிரி இருந்துச்சு. மூஞ்சி முகரம் எல்லாமே உயரம் உயரம் எல்லாம். இந்த பூரா பாருங்க. நாட்டுக்கண்டு எல்லாம் மாடுகள்லாம் கட்டுனீங்க, வெறும் காளையாகத்தான் போடுறீங்க, நாட்டு மாடு போட மாட்டேன்றீங்க, ஜாதி மாடு பால் மாடெலாம் போட மாட்டேன்றீங்க அப்படின்னீங்க. அவங்களுக்காண்டி தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தில் நிறையா பால் மாடு எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். அதை பூராமே பாருங்கள். காளை மாடு இந்த அது பூரா காளை மாடு தான். எல்லாமே கலந்தே கிடக்கும், எல்லாமே கலந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த இதெல்லாம் இளங்கண்டு யாரோ வாங்கி பாவம் விற்றுட்ருக்காங்க. சின்ன கண்டு தான். இதில் எந்த மாட்டிலேருந்து பிரித்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியலை. மற்றபடியாக மாடு இந்த அந்த மாடு இந்த மாடு நல்லா புருவட்டாக கிடக்கு பாருங்க. இதெல்லாம் கழுத்து எவ்வளோ கணம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் எப்படி போனாலும் 50 ரூபா, 55 ரூபா, 60 ரூபா நிறைய கூட விற்றுருப்பாங்க. இன்றைக்கி இருந்த மாதிரி அப்படி தான் இருந்துச்சு விலை. 50 ரூபாய் பரண்டு தான் விற்றுருக்கு மாடு. நல்லா இருக்குது மாடு. 40 ரூபாய்க்கெலாம் சின்ன வண்டி மாடு தான் வாங்க முடியும். இது சேலைக்கே எப்படி போனாலும் 17 18 குறையில்லாமல் விற்றுருங்க. அது பூரா கிடக்கு பாருங்க மாடு, நல்ல மாடுகளாக கிடக்கு பாருங்க. அதெல்லாம் நல்ல தலை செட்டு மாடு காணாம பத்தலை. பூரா கிடக்கா அங்கிட்டு பூராமே பார்த்தீங்கன்னா நிறையா கிடக்குங்க. சில நேரத்தில் ஒரு சில நேரத்தில் மாடு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது. ஃபுல்லாகவே மாடு தான் இங்கே பூரா. இந்த பூராமே பாருங்கள், நிறையா வாங்கி வாங்கி தான் கட்டியிருக்காங்க. எக்கச்சக்கமாக வாங்கி வாங்கி கட்டி இப்போ இது பண்ணி தான் போட்டிருக்காங்க. வெளியிலேருந்து வந்துடுறாங்க. நம்ம யூடியூப் சேனலில் நிறையா பேர் பார்த்துட்டு வர்றாங்க. அது அந்தளவுக்கு பரவாயில்ல, பெருமையாக தான் இருக்குது. ஆனால் விலைவாசி பூராமே ஏற்றி விட்டாங்க. ஆனால் அவங்க பாட்டுக்கு வந்து புதுசாக வாங்குறதுனால அவங்களுக்கு என்ன தெரியாது, விவரம் தெரியாது. கூட கொடுத்து வாங்கி போடுறாங்க விலைவாசியெல்லாம். ஆனால் என்ன, ஆளு பேர் நிறையா வர்றது அது ஒரு வியாபாரிகளுக்கு கொஞ்சம் இதுதான், இந்த வாங்கி விற்கிறவங்களுக்கு. ஏன்னா ஓரளவு கூட விற்கும்போது அவங்களுக்கு லாபம் தானே.
அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. என்ன அவங்க கொஞ்சம் அந்த மாட்டுக்காரர்கிட்ட வாங்கி போது நான் சந்தைக்கு தான் போகிறேன்னு சொல்லி வாங்கினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நிறையா பேர் பாவம் அது கொடுக்குற ஆள் நான் வளர்ப்புக்கு தான் கொடுப்பேன் அப்படின்றீங்க. அப்போ வளர்ப்புக்காரர்களை பார்த்து கொடுத்துருங்க. தயவுசெய்து வியாபாரியை பார்த்து சொன்னீங்கன்னா அவங்க வாங்க தான் செய்வாங்க. வாங்கினா அவங்களால பார்க்க முடியும். சில இது நல்ல மாடுன்னு வச்சுக்கிடுவாங்க. சில பேர் வந்து அவங்களாம் வச்சுக்கிற மாட்டாங்க, கொண்டு போய் விற்றுருவாங்க லாபம் கிடச்சுன்னா அப்படின்டா நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஏன்னா மாற்றி மாற்றி பண்ணி அவங்களுக்கும் வியாபாரத்துக்கு விற்க தான் செய்வாங்க. நீங்கள் விற்றுட்டீங்க திரும்ப கேட்குறது கேட்கவே வேணாம், விட்டுருங்க. நம்ம மாடு போயிடுச்சு அப்படின்னு நினச்சி மனசை தேத்திட்டு விட்டுருங்க, சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மாடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் எல்லாருமே நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா நல்ல மாடை வந்து வாங்குறக்கு ஆள் இருக்குது, அதனால் வாங்கிக்கிடுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல தலை செட்டு, உடம்பு உடம்பு சூப்பராக இருக்கு பாருங்க. மாடு நல்லா இருக்குது, நல்ல வளர்ப்பு, நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது, அவங்கெல்லாம் என்ன மாடை கொடுக்கணும்னு வளர்த்துருப்பாங்க. அந்தளவுக்கு தரமாக வளர்த்து இப்படி தான் வந்துடுது. என்ன பண்ணுறது, எங்கே வளர்க்குற மாடு பூரா நல்லா அந்த அதெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காப்புல மாடு பார்க்கத்தேன். அதெல்லாம் விசாரிக்கிறாப்புல. இது பூராமே அந்த மாதிரி தான் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அடுத்தடுத்து சந்தையில் பூராமே வந்து வாங்குறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு மேலூர் சந்தை நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஏன்னா வெளியில் இருந்து வரக்கூடிய அளவுக்கு ஆட்கள் பூராமே நிறையா வர்றாங்க. இன்னும் 2-3 மாதத்துக்கு அந்த மாதிரி சுள்ளுன்னு இருக்கும், அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா இந்த எல்லாமே இந்த மஞ்சாட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு வாங்கும்போது விலை கூடுதலாக இருக்குது. இந்த இதெல்லாம் 11 ரூபா கொடுத்து வாங்கினாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 8 ரூபா தான் கொடுப்பாங்க. 11 ரூபா கொடுத்து வாங்குறாங்கன்னா கண்டோட வேகம் இருந்துச்சு, நல்லா வேகமாக இருந்துச்சு. அதனால தான் அது கொடுத்தாங்க. 6 ரூபா 7 ரூபாய்க்கு தான் விருதாவுக்கெலாம் விற்கும். வளர்ப்புக்காரர் தான் வாங்கிட்டு போனாங்க. ரெண்டு கண்டுமே நல்லா கண்டு நல்லபடியாக இருக்கட்டும். லேசாக குத்துச்சு உடனே வாங்கினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துக்கனால அவங்க வாங்குறாங்க. அது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சாவில் மாடுகளானது ஒரு அவுக்குறம் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போச்சுன்னா நல்லாயிருக்கும். பொசுக்குன்னு ஓடிடுச்சுனாலே நம்மளுக்கு வெறுப்பாகத்தே இருக்கும். அவ்வளோ காசு போட்டு வாங்கிட்டு வர்றோம், என்னடா ஒன்றும் செய்யாமல் போயிடுது அப்படின்னு வயித்தெரிச்சலாக தான் இருக்கும். அது மாதிரி தான் எந்த மாட்டையுமே நம்மளும் நம்ப முடியலை. ஒரு கோக்கராட்டியாக இருக்கும், அது போய் குத்தும். நல்லா டைப்பாக நல்லா தலை செட்டாக இருந்தாலும் அருமையாக இருக்கும். அது ஒன்றும் பண்ணாது, எனக்கு நான் வந்துடும். சில மாடெலாம் தூக்கிட்டு போகும், நல்ல மாடாக இருக்கும், எனக்கு நான் தூக்கிட்டு போயிடும். அப்படிலாம் இருக்கும்போது யாருக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு முயற்சினாலும் பண்ணணும் மாடுகளானது. கலெக்டருக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணுச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பால் மாடு பூரா எடுத்துருக்கோம் பாருங்கள், நிறையா இருக்கும். பால் மாடு பூராமே எடுத்து நல்லா பையன் பாருங்கள். எல்லாமே சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே போய் எடுக்க முடியல, அந்தளவுக்கு காலையெல்லாம் பிஸியாக இருந்துச்சு, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் எடுத்தேன். அந்த மாடு தான் இது பூராமே நல்ல மாடு, மாடு பூராமே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். அதனால் முடிஞ்ச அளவு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஓரளவுக்கு இதாக்கி விடுங்க. அடுத்து வீடியோ பூராமே நம்ம போட்டுக்கிட்டே வரோம். வார வாரம் சந்தை பூராமே. உங்களுக்கு கிடமாட்டு கண்டு மாடு காளை மாடு இது வேணும்னா ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணுங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் இந்த மாதிரி அனுப்புங்க. நம்ம வீடியோ எல்லாமே அதை உங்களுக்கு தகவல் சொல்லுவோம். அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.